கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் ஜே ஜி ஷைலோ சேனல் மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ஆறு வசனம் நான்கு. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. எத்தனை நன்மைகளை நம் வாழ்வில் இயேசு செய்திருக்கிறார். அவருடைய கிருபை இல்லை என்றால் இந்த உலகில் நாம் வாழ முடியாது. துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற பரிசுத்தரை துதியுங்கள். கர்த்தர் நமக்கு செய்த அதிசயங்களை எல்லாம் விவரித்து நாம் முழு மனதோடு கர்த்தரை துதிப்போம். நம் பலனும் கேடகமாயிருக்கிற கர்த்தரை களி கூர்ந்து பாடி துதிப்போம். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், ஆண்டவரை போற்றுவேன். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.